வணக்கம். Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு thulam rasi அன்பர்களுக்குண்டான இந்த வைகாசி மாதத்துக்குரிய பலன்கள். சுக்கிர பகவானை ஆட்சி வீடாகவும் சனி பகவானை உச்ச வீடாகவும் சூரிய பகவானை நீசமாக கொண்ட இந்த thulam rasi அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் பலத்தை தரக்கூடிய அம்சம். அதே சமயத்தில் இந்த வைகாசி மாதம் 6ஆம் தேதி அன்று உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைத்தான். ஆனாலும் உங்க ராசிநாதன் தனக்கு 8ல போய் மறைஞ்சிருக்கிறனால எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது வரும். அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வது தான் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 2ஆம் இடம், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்கின்ற கடன், நோய், எதிர்ப்பு, பகை ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 2ஆம் இடத்தை சனி பகவானுடைய பார்வை இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் பிடிவாத குணம், கொஞ்சம் ஆக்ரோஷ குணம், அதாவது தான் நினைத்தது தான் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்து கொண்டு அதனால் குடும்பத்தில் சில சில சண்டைகள், சில கருத்து வேற்றுப்பாடுகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தது அல்லவா, அது எல்லாமே மறையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கடவுளுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இரண்டு சுப கிரகங்கள் உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைத்து கொள்ளக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே ஒன்று சேர ஒரு தொழிலை செய்யக்கூடிய தன்மை, அதனால உங்களுக்கு ஒரு லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள், குடும்பத்தில் சில விஷயங்கள், அதாவது குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கு. பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆகியிருந்தது, வரமாட்டேங்குது, சிக்கலோடு இருக்கு, கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, இந்த மாதிரி அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு அந்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பெரியோர்களுடைய துணையோடு அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ 3ஆம் இடம் என்பது ஒரு முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் அல்லவா, அந்த சகோதர ஸ்தானம் போய் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ என்ன ஆகும்? சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அல்லது இந்த பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான தன்மைக்கு இந்த மாதம் போகாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா அண்ணன் தங்கச்சி அல்ல அண்ணன் தங்கை இந்த மாதிரி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து வேற்றுமைகள் அல்லது அதை செயல்படுத்த முடியாத தன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது இந்த மாதம் நல்லது. ஏன்னா என்னுடைய நண்பருக்காக கொடுப்பது, எனது உற்ற உறவினருக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து போடலாம், அவங்களுக்காக நீங்கள் நல்லது பண்ணலான்னு சொல்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கடைசியில் உங்களுக்காகவே அது கெடுதல் வர்றதற்கான வாய்ப்புகள், அந்த ஜாமீன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அதனால் மன அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள். ஸோ அப்போ ஜாமீன் கையெழுத்து போடுவது தவிர்ப்பது நல்லதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த நான்காம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டின் மூலமாக லாபங்கள் பெறக்கூடிய தன்மை, அதாவது ஒரு வீடு கட்டி அல்லது விற்பனை செய்து அதன் மூலம் லாபத்தை அனுபவிப்பது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பது, அல்லது நீங்கள் வீடு கட்டி அதை வாடகைக்கு விட்டு அந்த வாடகையின் மூலம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே நல்லா இருக்குது. தாயினுடைய பிரச்சனைகள் இருந்தது, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாளாக ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தது. ஸோ இந்த மாதிரியான, அல்லது தாயினுடைய இடம் விற்பனையே ஆகாமல் இழுத்தடித்து கொண்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது எதிர்பாராத விதத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அம்சங்களை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ அஞ்சாம் ஸ்தானம் வலிமையாக இருக்குது. ஐந்தாம் இடம் என்பது என்ன? குழந்தை ஸ்தானம். குழந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில், அதாவது என்னன்னா தன் குழந்தைகள் தன்னுடைய ஊரை விட்டு வெளியூருக்கு, அதாவது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளி டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய வாய்ப்புகள், அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ வெளிநாட்டு படிப்புகள் அல்லது ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உருவாக்கும். ஆறாம் இடத்துல ரெண்டு பாவ கிரகங்கள் இருக்குது, செவ்வாயும் ராகு இருக்கின்ற காரணத்தால் கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை ஏற்படுத்தும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடனை வாங்கி கடனை கட்டுறது, இஎம்ஐ கட்டுவதற்கே உங்களுக்கு சரியாக இருக்கும். அதனாலேயே ஒரு மன அழுத்தங்கள், ப்ரெஷர் வருவதற்கான வாய்ப்புகள், அதுக்கு செல்ல வேண்டாம். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கார். ஆனால் எதிர்ப்பு பகை இருக்கத்தான் செய்யும். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தேவையில்லாத எதிர்ப்பு பகை இதை சம்பாதிக்க வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இது என்னென்னா, கோபம், ஆக்ரோஷம் என்பது தலை தூக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். அந்த கோபத்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆனால் அதன் பிறகு அதை நினச்சி பார்ப்பீங்க, ஸோ அதனால் ஒரு மன வருத்தம் வரும். ஸோ கோபம் ஆக்ரோஷத்தையும் கட்டுப்படுத்தணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 7ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 6ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ திருமண முயற்சிகள் ஏதாவது ஒரு விதத்தில் தோல்விகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 19 வைகாசி 19க்குரியவன் 7க்குரியவன் 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், ஏன்னா குரு போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, குரு பலன் இல்லையே, அப்போ திருமணம் நடக்காதே என்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நற்செய்தி. ஏன்னா 7க்குரியவன் 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறார். சரி, அந்த குரு 8ல் இருக்கார். 7க்கு தனக்கு 2ல் இருந்து 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு அல்லவா? 8ங்கிறது நெகட்டிவ்னாலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் அந்த 8ஆம் இடத்தில் இருக்கார் அல்லவா? அதுவும் கூட இந்த மாதம் களத்திர காரகன் யாரு? சுக்கிர பகவான் அல்லவா? அந்த சுக்கிர பகவான் எப்படி இருக்கார்? ஆட்சி பலத்தோடு வலிமையா இருந்து அவரும் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எதிர்பாராத நீங்கள் நினைக்காத விஷயத்துல திடீரென்று திருமணம் நடக்கும். எப்படி ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு வரன் பார்த்துட்டு போயிருப்பாங்க. இது நல்ல வரன் தான், ஆனால் எந்த பதிலும் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் திடீர் என்று அந்த வரனே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ 8ஆம் இடம் என்பது தூரதேச பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம், தன்னுடைய ஊரை விட்டு வெளியில போயிருக்கக்கூடிய தன்மை. அப்போ வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் நமக்கு வேலையே இல்லை, ஒரு 3 மாசமா வேலை தேடிட்டே இருக்கிறேன், நான் சொந்த ஊர்லேயே வேலை தேடுறேன், வெளியில போகல அப்படின்னா இப்போ நீங்க வெளியில அப்ளை பண்ணி பாருங்க. ஊரை விட்டு டிஸ்ட்ரிக்டை விட்டு டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் டு ஸ்டேட் அல்லது வெளிநாடு, இப்படி அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமா வேலை கிடைக்கும். வெளிநாட்டுத்தான் போகணும் என்று எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூட வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய, ஒரு MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். தான் தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க இந்த thulam rasi என்பர்கள். ஏன்னா சூரியன் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் 8ல் போய் மறைகிறதுனால தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தகப்பனால விரயம், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் விரயம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றிக் கொள்ளுங்கள். 10ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறனால பதவி மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், அத்தனை வகையான மாற்றங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறனால இந்த சனி தொடர்புடைய தொழில்களை செய்து வருகின்றவர்கள், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கல் மண் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது அழுக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் கோச்சார ரீதியாக. அதே போல ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அனைத்து விதமான பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.